உண்டான வேற வழிகள் எதுவும் இருக்குங்களா? இல்ல நம்ம வந்து அதாவது நான் சொல்ற இந்த மாங்காய் நம்ம சொன்னீங்க இல்லையா?
ஆ
மாங்காய் வச்சு சுத்தம் பண்றது, லெமன வச்சு சுத்தம் பண்றது இப்படி இருக்கு இல்லையா?
ஆ ஆமா.
இந்த மாரி வேற காய்கறிகளையும் உடல வந்து சுத்தப்படுத்துமா? என்னன்னு கேட்க வரேன்.
இல்ல இல்ல, அது எல்லாமே உங்களுக்கு அந்த நன்மையை தரும். எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும். அதாவது காய்கறி என்பது வேறு ஒன்றுமே கிடையாது.
ம்.
எல்லாமே சளி இல்லாத உணவுகள். முதல்ல என்னது? சளி இல்லாத உணவுகள்.
சளி இல்லாத ஒண்ணு.
சளி இல்லாத உணவுகளை வைத்துக் பொதுவாகவே இந்த மூன்றுமே கீரை, காய், உண்ணத்தகுந்த எந்த காய்களாக இருந்தாலும் சரியே, உண்ணத்தகுந்த எந்த கீரைகளாக இருந்தாலும் சரியே, இது எல்லாமே உங்களுக்கு ஆரோக்கியத்தின் திறவுகோல், ஆரோக்கியத்தினுடைய திறவுகோல்.
ஆ. ம். திறவுகோல்.
வேற ஒண்ணும் இல்லை.
ஆ.
யாரை கூப்பிட்டே இருக்கா? ஆட பெங்களூர்ல இருந்து சண்முகம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க, கூப்பிட்டாச்சு இல்லை உங்களுக்கு? வகுப்பு நடந்துட்டு இருக்குது.
அதுல பிக்கப் ஆகல, அதான் டவுட்.
அது போயிட்டு இருக்குது. போச்சு.
இப்ப தான் வர்றாரு.
அதுல கூப்பிட்டோனே இப்ப எப்போ வர்றீங்க? கவனிக்கிறது இல்லையா? ம்?
கூப்பிட்டேங்க, எழுந்து போயிட்டு மூஞ்சில வாஷ் பண்ணு வந்தேங்க.
இப்ப மறுபடியும் அதுல கூப்பிடுறீங்க. பொதுல தானே கூப்பிடணும். எதுல கூப்பிட அதை கூப்பிட்டு தானே வரும். இப்ப மீண்டா துட்டாயி மறுபடியும் துண்டாயி மறுபடியும் போய் ம் போச்சா?
இப்ப கனெக்ட் ஆகல குருவே.
போச்சா? இப்ப மறுபடியும் மீண்டும் மீண்டும் கீழ இருந்து மறுபடியும் தொடங்க வேண்டியது இருக்குது. ஒரு வகுப்பு தொட்ட டக்கு டக்கு நீங்க தான் வரணும்.
சரி.
பாரு, நீங்க தனியா கூப்பிட்டீங்கன்னா அது தொட்டன்னு டக்குன்னு மறுபடியும் போயிடுச்சு. மறுபடியும் சிஸ்டமே மாறுது. மறுபடியும் சொன்னதெல்லாம் நின்று போச்சு. மீண்டும் ஸ்டார்ட் பண்ணு. இப்ப அவர் பிரச்சனை கேட்க வந்தாரு.
சரி.
அவர் ஒரு வருஷமா போராடிட்டு இருக்காரு.
சாரி.
நீங்க 10 வருஷ பிரச்சனைய 3 மாசத்துல முடிச்சிட்டீங்க. அவர் வந்து பல ஆண்டு பிரச்சனை இன்னும் முடிக்காம இருக்காரு. நீங்க 3 மாசத்துல உங்க உடம்பு சரி பண்ணிட்டீங்க. அவர் இன்னும் சரி பண்ணாம இருக்காரு. இது கவர்மெண்ட் ஸ்டாப். அது என்னது? Government staff. அதாவது அது முடி முடிச்சா மொட்டை, மணி அடிச்சா சோறு. நீங்க வேலைக்கு போனாதான் சோறு. அவருக்கு வேலைக்கு போனா சம்பளம் மாசம் 6 லட்சம் வாங்குறாரு. மாசம் 6 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காருங்க. வேலைக்கு போனாலும் சரி போகாட்டியும் சரி சம்பளம் உண்டு. அதான் அரசாங்கம் வரும்.
ஜாலியா இருக்கலாம். என்ன செய்யறது?
ஆமா, ஜாலி தான். அது செய்ய மாட்டேங்கிறாரு.
நாம டெய்லி
ஆமா.
திருமணம் இல்ல, திருமணம் இல்ல.
நம்ம டெய்லி வேலை செஞ்சாதான் நம்ம பொழப்பு ஓடுதுன்ட்டு நாங்க மெயின்டைன் பண்றோம். என்ன செய்யறது?
ம், ம்.
அதுக்கே அவர் சரி பண்ணிட்டாரு. இப்ப தொண்டை நேத்து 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 முந்தா நேத்து என்ன பண்றாரு?
ஆ.
முந்தா நேத்து ராத்திரி 11 மணிக்கு 10:45 இருக்கு, 11 மணிக்கு தொண்டை வலிக்குதுங்கிறாரு. அது ஒண்ணும் பண்ணாது. ரைட்டு. இப்ப என்ன? ஒண்ணும் பண்ணல. இருந்தாலும் பயம், ஏதாவது பண்ணுமோ? ஒண்ணும் பண்ணாது.
மனசுல பயம் வருது.
கை வலி, கால் வலி, கை வலிக்குதுங்கிறாரு.
அதை சரி பண்றதுக்கு
எந்த காரணமும் இல்லை, கை வலிக்குது. எந்த காரணமும் இல்லை,
கை வலிக்குது.
எந்த காரணமும் இல்லை, தொண்டை கரகரப்பா இருக்குது. என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படியே தான் இருக்கு. அது சரியா போயிடும். அது ஏதோ பண்ணுது, ஏதோ அங்கேயும் போய் அது பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை உலக நல்லா புரிஞ்சுக்கங்க. பசிக்கு மருந்து மாத்திரை கிடையாது. பசிக்காக திங்கக்கூடிய பசிக்கு மருந்து மாத்திரை கிடையாது. பசிக்காக திங்கக்கூடிய உணவு அது போய் நோயை குணமாக்காது. இது யாருமே புரிஞ்சுக்கல.
ஏதாவது பசிக்கு மாத்திரை என்ன தெரியுமா? தண்ணீர் தான். பசினா தண்ணீர் தான்.
ஐயா அதனால தான் கழுகு வந்து நான் 70 வருடம் அது வந்து உயிர் வாழுது.
ஆ ஆ
40 வருஷம் உயிர் வாழ்ந்ததுக்கப்புறம் அது என்ன செய்யுதுன்னா, தன்னை புதுப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 3 மாசமா வந்து உணவு சாப்பிடாம ஒரு ஒரு மரத்தடியோ இல்லன்னா ஒரு பெரிய மலையில போய் தன்னை வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறது.
ஆ ஆ ம்
அங்க போயி சிறகெல்லாம் அதுவே உடைக்குது. அலக உடைச்சு போட்டுருது.
ம்
3 மாசத்துக்கு அப்புறம் சிறகு புதுசா வளருது. புது அலகு கிடைக்குது.
ம்.
அதன் மூலமா தன்னுடைய வாழ்க்கைய வந்து திரும்பவும் 30 வருஷம் அது வாழுது. அது வந்து 3 மாதம் உணவு சாப்பிடாம, தண்ணி குடிக்காம தன்னுடைய வாழ்க்கைய வந்து வாழ்ந்து காட்டுது.
அடேங்கப்பா. ம்.
நமக்கு எடுத்துக்காட்டு இப்போ கழுகு தான்.
ஆ, அருமை அருமை அருமை.
அத புரிஞ்சுக்கணும் சரிங்க.
ஆ
ஆமா.
ஏங்க ரொம்ப நாள் வர்றீங்க, ஒரு நாளைக்கு வர்றதில்ல. பெங்களூர்லயே இருக்கிறீங்க, கனெக்ட் ஆக மாட்டேன்றீங்க.
ம்.
உங்க நம்பர் எனக்கு தெரியல. குடுங்க, நான் கனெக்ட்டா வரேன்.
ஆ
நான் அனுப்புறேன், நான் அனுப்புறேன்,
ஆ.
99.
நான் அனுப்புறேன், நான் அனுப்புறேன்.
சரி சார் அனுப்புறேன். ஆ,
நம்ம குழுவில் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆ.
ஆ.
அவர் அனுப்புறேன், அந்த வெங்கடாசலத்தை அனுப்புறேன். நீங்க என்ன பசுவேச ஐயார், பசுவேஸ்வரர் நகர்.
பசவேஸ்வர நகர்.
இல்ல இல்லங்க ஆர்ஆர் நகருங்க.
பஸ்.
ஆர்ஆர் நகர்.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஓ! நீங்க இருக்கிறது 6வது நகரா? சரி, சரி, சரி.
ஆ.
அவர் பசவேஸ்வரா நகர். ம்.
ஆமா.
எல்லாம் பக்கம் பக்கம் தான். எல்லாம் ஒரு 15 கிலோமீட்டர் அவ்வளவுதானே? எல்லாம் அவ்வளவுதானே? ம் ம்.
ஆமா, ஆமாங்க. ஆமாய்யா.
ஆமாங்க. அவ்வளோதாங்க.
ஆமா. ம். இவ்வளவுதான். அதே மாதிரி வெங்கடேசன் எங்க இருக்காரு அவரு? K K K K.
அவருக்கு கெங்கேரிங்க. மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர் தாங்க வரும். கெங்கேரி metro station.
ம். நிறைய இருக்காங்க. ஒரு 10 15 பேர் இருக்காங்க எனக்கு நண்பர்கள். எல்லாம் தொடர்பு கிடையாது. அது இவராவது வர்றாரு. இன்னொருத்தர் இந்த விஜி சாமி சுத்தமா ஆகாது, அது வர்றதே இல்லை. பெரிய பணக்காரர், நல்ல
ஆமா.
கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காரு, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு.
ம்.
ஒரு அப்பார்ட்மெண்ட் 10 5 கோடி 6 கோடி போட்டு வாங்கி வச்சிருக்காரு. 6 கோடி ரூபா போட்டு வாங்கி வச்சிருக்காரு. என்ன பண்றது? வானா வர்றதே இல்லை. கூப்பிட்டாலும் கூப்பிட்டாலும் அவங்க நோக்கம் பணம் சம்பாதிக்கிறத தவிர வேற எதுவுமே இல்லை. பணம் சம்பாதிக்கிறத வேணாம்னு சொல்ல, பணம் சம்பாதிக்கிறதே நேரமா வச்சிருக்கிறாங்க. ஆனா என்னன்னா அவர் அந்த உலர் பழங்கள் சாப்பிடறனால தப்பிச்சிட்டார்.
ம்.
உலர் பழம் மட்டுமே சாப்பிடறனால அவர் தப்பிச்சிட்டார்.
ஆமாய்யா. அவரு அதிகமா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுப்பாரு.
வேலை முடிஞ்சு. ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டாவே முடிஞ்சுதே. உடல் சின்னதா இருக்க ஆள் என்னைய அடுத்தா இருப்பார், ஒல்லி, என்னை விட ஒல்லியா இருப்பார். அவ்வளவுதான். வேற யாராலும் தொடர்பு வச்சுக்கிறது இல்ல. பிசினஸ் தவிர எதுவும் பேசுறதே கிடையாது. அப்புறம் இவங்களை வச்சுட்டு என்ன பண்றது? பிரயோஜனமே இல்லை. ஒரு மாணவர்னா இப்ப இவராவது மரியாதை கூப்பிட்டு பேசுறாரு, நானே வழியை கூப்பிடுறேனே. ஆனா அவரு எதுவுமே வர்றதில்லை.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் எப்படி உதாரணம் காட்டுறது? பெங்களூர்லயே 10-12 பேர் இருக்காங்க. ஏன் வள்ளலார் குரூப்பை சேர்ந்தவங்க 2-3 பேர் இருக்காங்க, வள்ளலார் அமைப்பை சேர்ந்தவங்க 2-3. இதெல்லாம் எதுக்குன்னா அவங்களுக்கெல்லாம் ஆர்வம் கிடையாது. அவன் தின்னு போட்டு சாகும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றது?
ம்.
என்னதான் பண்றது கேட்டா அந்த அந்த யோக மன்றத்துல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க யாராவது கூப்பிட்டு ஏதாவது பேசலாமா? இதுக்கு அவங்க புத்தகம் இருக்குது, அவங்க பயிற்சி புத்தகம் இருக்குது, எல்லாம் 1க்கு 2 காப்பி வச்சிருக்காங்க. இவரு கூட 10 புத்தகம் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. இவரு கூட 5-6 காப்பி 10 காப்பி வாங்கி இந்த புத்தகத்தை வாங்கி பல பேர்த்துக்கு கொடுத்தாரு. சொந்த காசுல செலவு பண்ணி கொடுத்தாரு. யாரும் திருந்த யாரும் கேட்கிற மாதிரி இல்லை, அப்படித்தான் இருக்கு.
ஆமாய்யா.
சரி, முடிச்சுக்கலாம். வேற சந்தேகம் இருக்கா? முடிச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. எதுவும் டவுட் எதுவும் இல்லைங்கய்யா.
சரி, ரைட்டு. உங்களுக்கு என்ன சண்முகம் என்னாச்சு? இந்த தொண்டை வலி கைவலி என்னாச்சு?
இது கம்மியாகிக்குதுங்க. இப்ப கை வலி தாங்க இருக்குது.
ம்.
பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நாள் இது யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா, போடுங்க, தண்ணியிலே போட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. தண்ணியிலே போட்டு தண்ணியிலே போட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதோ அந்த கசப்பு வர மாதிரி இருந்தா 2 பேரிச்சை மரத்தை போட்டு போயிட வேண்டியதுதான். கசப்பு. நீங்கெல்லாம் வந்து உடம்பு வந்து இவர் 61 கிலோ இருந்து இப்ப 44க்கு வந்துட்டாரு.
சரிங்க.
16 கிலோ குறைஞ்சிருக்குது.
ம்.
14 கிலோ குறைஞ்சி அந்த 12 வருஷமா இருந்த பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு. கை துடிக்கும், நரம்பு துடிக்கும், சதை துடிக்கும். என்னது சதை துடிச்சுக்கிட்டே இருக்கும், நரம்பு துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு தொந்தரவு, குமிய முடியாது, நிமிர முடியாது.
சரி, சரி.
குமிஞ்சா தலை சுத்து, நிமிந்தா தலை சுத்துது, எல்லா பிரச்சனையும், ஏகப்பட்ட பிரச்சனை. இப்ப எங்க போச்சு எல்லாமே? எல்லா பக்கம் காணா போச்சு. இதெல்லாம் உடம்பு சுத்தமாக. இதுக்கு போய் ரத்தம் ஏன் கெடுது? உணவு பழக்கம் ரத்தம் கெட்டு, ரத்தம் கெட்டு போச்சுன்னா தாறுமாறா காட்டுது. அது தாறுமாறா காட்டுது, ஒழுங்காவே காட்டாது. அது எந்தெந்த இடத்துல என்னென்ன ரத்த, அதாவது உணவு பாதையில மட்டும்தான் தனக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கிட்டு மற்ற இடத்துல இந்த ரத்தத்துல இருக்கிற மாதிரி மற்ற பக்கம் இருக்கக்கூடாது, மற்ற பக்கத்துல இருக்கிற மாதிரி ரத்தத்துல இருக்கக்கூடாது. இதெல்லாம் அதுதான் முடிவு பண்ணுது. இவன் என்ன பண்றான், இந்த பன்னிக்குட்டி, இந்த வெள்ளைக்கார பன்னிக்குட்டி, இவன் பாட்டுக்கு ரத்தத்துல இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இவன் தப்பு தப்பா எழுதுறான். இவன் தப்பா இந்த உடம்பு தனியா அது தனியா முடிவெடுத்து அது மாதிரி செயல்படுது. நீங்க ரத்தத்தை இந்த பன்னிக்குட்டி சாப்பிட்ற மாதிரி சாராயத்தை தின்னு கூட சாராயம் பன்னிக்கறி சாப்பிட்ற பன்னிக்கறி மாட்டுக்கறி கோழிக்கறி ஆட்டுக்கறி எல்லா இலவும் ஒண்ணுதான். அதை தின்னு ஓட்டு ரத்தத்தை எடுத்துட்டு இது இப்படி இருக்கணுங்கிறான். ரத்தத்தை ரெண்டாவே ஆறு பிரிக்கிறான். ஒரு பக்கம் நல்ல ரத்தம் ஓடுதுங்கிறான், ஒரு பக்கம் கெட்ட ரத்தம் ஓடுங்கிறான். இது அடிப்படையே தப்பு. அடிப்படையே ரத்தம் ஒண்ணுதான், அதுல நல்ல ரத்தம், அப்புறம் கொழுப்புல நல்ல கொழுப்புங்கிற. ஏண்டா கொழுப்புனாவே அருவருப்புன்னு அர்த்தம். அது நல்ல கொழுப்பு வேற இருக்குது, அது தீய கொழுப்பு இருக்குது, அது ஒரு புரடை. நல்ல ரத்தம் இருக்குது. நாங்க ரத்தத்துல எப்படி நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம், அதுக்கு நிறம் இருக்குது. ரத்தம்னா சிகப்பு தான், அது எப்படி வெவ்வேறு ரத்தம் இருக்க முடியும்? அது உள்ள வந்தா ஒரு ரத்தம். இது அத்தனையும் பொய், இத்தனையும் இந்த காட்டு மிராண்டி சொல்றதா. சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
சரிங்க. நன்றி. வணக்கம்ய்யா.